ம்
உங்கள் ஊருக்கு டிபேட் ஷோ பண்ணுறதுக்காக நம்மளுடைய வாகனம் தயார் நிலையில் வந்திருக்கு.
ம்
முதல்ல நம்ம வண்டியை பார்த்துட்டு உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தலாம் சார்.
எப்போதுமே புதிய தலைமுறை நாட்டு மக்களின் கவனத்தை கவர்வதில் இதுவரைக்கும் முதலிடத்தில் இருந்து வந்திருக்கிறது. புதிய தலைமுறை ஊடக உலகில் கால் பதித்த காலகட்டத்தில் அதனுடைய புது புது அர்த்தங்களில் முதலில் கலந்து கொண்டவன் நான். அதை நான் இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன். இன்றைக்கு ஒரு ஜனநாயகத்திற்கான திருவிழா, நீங்கள் அதை ஜனநாயக பெருவிழா என்று குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அதில் இன்னைக்கு நேரடியாக மக்களை களம் காணுகிற வேட்பாளர்களை, கட்சி நிர்வாகிகளை நேரடியாக சந்தித்து ஒவ்வொரு ஊருக்கும் சென்று செவி எடுப்பதற்கும் அதை நாட்டு மக்களின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்கும் இன்றைக்கு புதிய தலைமுறை ஜனநாயக பெருவிழா என்கிற பெயரில் ஒரு கார் வடிவமைத்து அதற்குள்ளேயே விவாதம் செய்யவும் அதற்கு அதற்குள்ளேயே தலைவர்களை அறிமுகம் செய்யவும் வேட்பாளர்களை அறிமுகம் செய்யவும் ஒரு வாய்ப்பு தந்திருப்பது இந்த ஜனநாயக போரில் ஒரு முக்கியமான நகர்வாக கருதுகிறேன். அதனுடைய தொடக்க நிகழ்வில் நேர்பட பேசுவில் நானும் அந்த பிரச்சார ஜனநாயக பெருவிழா வாகனத்தில் உட்கார்ந்து பேசப்போகிற வாய்ப்பை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். இந்த வாய்ப்பிற்கு நான் புதிய தலைமுறைக்கு நன்றி சொல்லுகிறேன்.
ஆ சார், இன்னொரு கொஸ்டின். இப்போ உங்கள் மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் அதுவும் உங்களுடைய தமிழ் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ம்
எனக்குமே வந்து உங்களுடைய பேச்சுக்கள்லாம் கேட்கும்போது ரொம்ப ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். அந்த தமிழ் அவ்வளோ கொஞ்சி விளையாடும் தமிழ், கொங்கு தமிழ் எப்படி பாராட்டுறாங்களோ அது மாதிரி திருநெல்வேலிக்கு இந்த பக்கம் நாகர்கோவில் தமிழ் ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. உங்களுக்கு இந்த இலக்கியத்தின் மேலே எப்படி ஆர்வம் வந்தது?
அது நான் பயின்ற கல்லூரி ஒரு காரணம், என்னை வார்ப்பித்த பேராசிரியர்கள் ஒரு காரணம். அதைவிட நான் ஆரம்ப கல்வி கற்ற புனித ஜோசப் தொடக்கப்பள்ளி மணலிக்கரை, உயர் வகுப்பு கல்வி கற்ற சான் மேரிகொரட்டிஸ் மேல்நிலைப்பள்ளி, கார்மல் சபைக்கு சொந்தமான அந்த பள்ளியில் வார்ப்பிக்கப்பட்டவன் நான். ஆகவே சின்ன வயதிலேயே கூவத் துடிக்கிற குயில் குஞ்சாக இருக்கும் பொழுதே, தாவ துடிக்கிற தளிர்மான் குட்டியாக இருக்கும் பொழுதே பயிற்சி பெற்றவன் மட்டுமல்ல, பங்கேற்பாளனாக மட்டுமல்ல, அதையும் தாண்டி போட்டிகளில் கலந்து கொண்டு அன்றைக்கே தமிழ்நாடு பத்திரிகைகளில் செய்தியாக வருகிற அளவிற்கு நான் பேசப்பட்டேன். நாடு தழுவிய பேச்சு போட்டியில் இதுவரைக்கும் நாற்பத்தி ரெண்டு முதல் பரிசு பெற்ற மாணவன் நான். இந்த நாஞ்சில் தமிழுக்கு ஒரு மயக்கம் உண்டு. அதற்கு என்ன காரணம் என்றால், ஒரு மொழி நடை என்பது இயல்பான நடை இங்கே தான் இருக்கும். சாகா வரம்பற்ற சங்க இலக்கிய சொற்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறது என்றால் நாஞ்சில் நாட்டில் தான் உயிரோடு இருக்கிறது. இங்கே பேசுகிற அந்த பேச்சு தமிழ் ஏறக்குறைய யாழ்ப்பாண தமிழோடு பொருந்தி வருவது. உணவு அப்படித்தான். யாழ்ப்பாண தமிழர்கள் என்ன சாப்பிடுவார்களோ அதையத்தான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற மக்களும் சாப்பிடுவார்கள்.
நீங்கள் வந்து உணவு பழக்கத்தை சொன்னீங்களே சார், நீங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது அப்படின்னா என்னது?
ஆமாம், எனக்கு விரும்பி காலையில் பிரேக்ஃபாஸ்ட், காலை சிற்றுண்டின்னு சொன்னால் புட்டு, பாசிப்பயிறு, அப்பளம்.
புட்டு, பாசிப்பயிறு, அப்பளம்.
அப்பளம்.
வியர்டு காம்பினேஷன் அப்படின்னா இப்போ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா வந்து பரோட்டாக்கு தேங்காய் சட்னி வச்சா ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
ஆ ம்
கோயம்புத்தூர்காரங்க நீ கோயம்புத்தூர் தானே அப்படிம்பாங்க. அது மாதிரி நீங்கள் எந்த மாதிரி சாப்பிடுவீங்க சார்?
அது மாதிரி இங்கே வந்து ஒரட்டின்னு ஒரு பலகாரம்.
ஒரட்டியா?
ஒரட்டி,
ஒரட்டி கேள்விப்பட்டது இல்லை சார். அது என்னது அது?
ஆமாம், இங்கே மட்டும்தான் கிடைக்கும், உலகத்தில் எங்கேயும் கிடைக்காது. ஒரட்டி, பாலாடை, ஓட்டப்பம், கலத்தப்பம், இதெல்லாம் காலை டிஃபனில் பரிமாறுவாங்க.
நீங்கள் சொன்னது எதுவுமே நான் கேள்விப்பட்டதில்லை சார்.
நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு திகைச்சு போயிடுவாங்க. இந்த மாதிரி டேஸ்ட்டில் நாங்கள் எங்கேயுமே சாப்பிட்டதில்லைன்னு உங்களை மாதிரி நிருபர்களை என் வீட்டில் வந்து சாப்பிட்டு வியந்திருக்காங்க.
அப்போ நானும் வரேன் சார்.
வாங்க.
சார் அப்புறம் இப்போ நடிகர்கள் எல்லாருமே அரசியலுக்கு வர்றதை எப்படி பார்க்குறீங்க?
ம்
இப்போ ரீசெண்டாக வந்து விஜய் வந்து விஜய் சார் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவருடைய வருகையை என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அவர் கட்சி தொடங்கி இருக்க வேண்டும். ஆனால் முன்கூட்டியே தொடங்கிவிட்டார். இன்றைக்கு அந்த உறுப்பினர்கள் சேர்க்கிற அந்த படலத்தை கூட தேர்தல் காரணமாக ஒத்தி வைத்திருக்கிறார். அவர் யாருக்காவது பயன்படுவாரோ என்ற ஒரு ஐயம் இன்றைக்கு சிந்திக்கிறவர்களுடைய நெஞ்சத்தில் பள்ளி கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டில் ஒரு புதிய அரசியலுக்கு வடிவம் தந்து தமிழ்நாட்டினுடைய தேவை அறிந்து லட்சக்கணக்கான இளைஞர்களை வழிநடத்துகிற ஒரு தலைவராக அவர் தடம் பதிப்பதற்கு என்ன திட்டம் வைத்திருக்கிறார்னு தெரியல. என்னை பொறுத்தவரையில் போதையின் பாதையில் புதைந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டு இளைஞர்கள்.
இந்த கலாச்சார சீரழிவிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்கு தம்பி விஜய் என்ன திட்டம் வைத்திருக்கிறார்? மண் சார்ந்தும் மொழி சார்ந்தும் அவர் என்ன பேசப் போகிறார்? மாநில உரிமைகள் கருவறுக்கப்பட்டு ஒரு பேய் வெறி உள்ள சர்வாதிகாரம் ஜனநாயகத்தை விழுங்குவதற்கு வாய் பிளந்து நிற்கிற ஓநாயாக இன்றைக்கு வாய் பிளந்து நிற்கிறது. இதை தடுப்பதற்கு அவர் என்ன செய்தி நமக்கு சொல்ல போகிறார் என்றெல்லாம் நான் எதிர்பார்க்கிறேன், நாடு அவரிடத்தில் எதிர்பார்க்கிறது. நடிகர் என்கிற அந்த கவர்ச்சியை மட்டும் வைத்துக்கொண்டு அரசியல் செய்யாமல் தாழ்ந்த தமிழகம் தலை நிமிர்வதற்கான திட்டங்களையும் தீர்வுகளையும் தம்பி விஜய் இடத்தில் nanjilsampath எதிர்பார்க்கிறேன்.
சார், மீ திரு மீண்டும் வந்து உங்களை எப்போ வந்து திரையில் எதிர்பார்க்கலாம்?
நான் இப்போ ஒரு கோமளவல்லியும் ரத்ன சபாபதியும் அப்படின்னு ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு ஒப்புக்கொண்டு தேர்தல் முடிந்த பிறகு ஒரு ஷூட்டிங் இருக்குது.
சார், உங்களுக்கு பொதுவாக எந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் திரைப்படத்தில் நடிக்கும்போது?
எனக்கு ஒரு நீதியரசர், டாக்டர், வழக்கறிஞர், ஒரு சமூகம் சார்ந்து சமூகத்திற்காக தன்னை அர்ப்பணிக்கிற ஒரு கேரக்டர், இந்த மாதிரி வேடங்களை நடிக்கணும்னு விரும்புகிறேன்.
Thank you sir, எங்களுக்காக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ஒரு வாக்கிங்கில் டக்குன்னு கேட்ட உடனே இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப thanks sir.
நன்றி.
நன்றி.